திரு.கமலபாதம் அவர்களும் திரு. தாஸ் அவர்களும் இணைந்து இம்மலரிலே என்ன கலை அம்சத்தை வழங்குகிறார்கள் என பார்ப்போமே.
கண்ணே கண்ணே என்று ஒன்னே ஒன்னே என்று பெத்து வளர்த்து ஆளாக்கி விட்டேன்.
சரி,
என்ற மகன் ராமச்சந்திரன் இப்படி ஒரு காரியத்தை செய்வான் கனவுலே நினைக்கல மனுஷா.
இங்க வா, இங்க வா நல்லம்மா. அவன் செய்யாத ஒண்ணும் செய்யல கண்டு, செய்யாத ஒண்ணும் செய்யல. சரி, நடந்தது நடந்து முடிஞ்சுதண்டு இருக்காம நீ கொஞ்சம் முகத்தை ஒரு சேமனா வச்சுக்கப்பா. என்ன நடந்ததுன்னு சொல்லனப்பா விவரமா.
எல்லாரும் பிள்ளை படுறாள்னு சொல்லி இந்த கோவிலுக்குள்ள மலையை எல்லாம் ஏறி ஒரு பிள்ளை தவம் இருந்து பெத்தன். என்ற மகன் இப்படி ஒரு காரியத்தை செய்து போட்டானே. அவனை நல்ல ஒரு இடத்துல கல்யாணம் கட்டி வச்சு வார சீதனத்துல ஒரு மாலை காப்ப மோதிரம் மட்டும் அழகு போட்டு பாப்பவன் இருந்த என்ற மகத்துல என்ன பள்ளி கொட்டி போட்டான் மனுஷன்.
அடி நல்லம்மா நல்லம்மா, அப்படி ஒண்ணும் நினைக்காத. அவன் மகனை வித்து நீ ஜீவிக்கிற அளவுக்கு இருக்காது. சரி, அவன் நினைச்ச ஒரு பொம்பளையோட ஓடிட்டான். இனி அவனை மரியாதையோட சந்தோஷத்தோட கூப்பிட்டு நாம சேர்க்கிறத நமக்கு ஒரு பெருந்தன்மை கண்டு. இதை விட்டு போட்டு தேவையில்லாம மூஞ்சிய புசுன்னு வச்சுட்டு இருக்காது.
பூசாத பூசாத, உண்ட மகனுக்காக நீ நல்லா பணிஞ்சு கதைக்காத. உண்ட மகனுன்னா நீ குறவேட்ட கவனிப்பே. நான் தானே இந்த வீட்டுக்கு பாட்டு ஒரு கிளவி கிடக்கிற போட்டு பிச்சுக்கிறதுக்கு.
சரி சரி, நீ இந்த விடுபடண்டு நிற்காத நல்லம்மா, நடக்கிறத பார் நல்லம்மா.
இங்க பாரு, அவள் பக்கத்து வீட்டு பார்வதி இருக்கிறாள்.
போய் ஓ
இந்த மச்சாள் யாழ்ப்பாணத்து அரிசி, இந்த மச்சாள் மட்டக்களப்பு அரிசி, இந்த மச்சாள் திருகோணமலை அரிசி. ஒவ்வொரு விதமான அரிசி ஒவ்வொரு நாளும் ஒரு ஒரு கொத்துக்கு தந்து கொண்டு போவாள். இப்ப ஒரு பிடி அரிசி வீட்டு வாசல ஒரே நாள் இல்ல அவள்.
இஞ்சவா, நான் அப்பவே நினைச்சேன் யாழ்ப்பாணத்து முருங்கைக்காயும் கருப்பரிசியும் வர நான் அப்பவே நினைச்சேன்.
ஏன் போன கிழமை எதிராக நல்ல பெரிய பெரிய முருங்கக்காய் உனக்கு சமைச்சு தந்தெல்லாம் என்ன இந்த பெரிய பெரிய வாழைப்பழம் எல்லாம் சமைச்சு சமைச்சு தந்தனே.
இஞ்சவா,
நல்லா கொழுக்க கொழுக்க சாப்பிட்டு சொக்கு போன பூனை மாதிரி இருக்கிறார்.
நான் முருங்கைக்காயை தின்னுட்டு பட்ட பாடு உனக்கு நல்லா தெரியும் கண்டு. இஞ்சவா இஞ்சவா, நான் சொல்றதை கேள் கண்டு. இஞ்சவா சொல்றத கேள். இஞ்சவா, இந்த பக்கத்து விட்டு நல்லம்மா உனக்கு முருங்கைக்காயும் கருத்தரிசியும் தந்து அவட மகள் கருப்பி கமலாவுக்கு உன்னோட சிவப்பு மகன் வெள்ள வெள்ள மகன் என்ற மகனை மடக்கி வச்சிடலாம் என்ற பிளானில அவங்க உணவு தந்திருக்கிறாங்க. இனி உனக்கு கருப்பரிசியும் இல்லை, முருங்கைக்காயும் இல்லை.
அது மட்டுமா, அவள் லிலி டீச்சர் இருக்கிறாள்.
சொல்லு.
வெளிக்கிடு மச்சாள் வாழ். நானும் மனமலாட்டு சீலையை கட்டி எங்கடி போட்டு கேட்டா, வா மச்சால் படத்துக்கு போக மாட்டேன்னு சொல்லி இங்கிலீஷ் படம் பண்ணாலும் சரிதான், சிங்கள படம் பண்ணாலும் சரிதான், ஹிந்தி படம் பண்ணாலும் சரிதான், கூட்டிக் கொண்டு காட்டிக்கொண்டே இருப்பாள். நானும் கண்பட்டாம பார்த்து கொண்டே இருப்பேன்.
ஓ,
இப்ப ஒரு படம் பாக்குறதுக்கு ஒரு 2 ரூபா 50 இல்ல.
எனக்கு நல்ல நல்ல இங்க வா, இங்க வா, இங்க வா. நல்லா விளங்குது. டில்லி டீச்சர் ஏன் உனக்கு இந்த படம் எல்லாம் காட்டியிருக்கிறான்? ஒரு வெல்முடி மாதிரி ஒரு மண்டில்ல வண்டில்ல நைஞ்ச ஒரு பால்டின் மாதிரி ஒரு பெட்டி ஒன்று வச்சிருக்கிறான், ஒரு கோண மூங்கி பெட்டி ஒன்று. அதை உண்ட மகனுக்கு மடக்கி அவனை கட்டி வச்சுடலாம் என்று சொல்லி உனக்கு படம் எடியே. இனிமேல் உனக்கு ஊற்றி சிவராத்திரிக்கு தான் ஒரு படம் கண்டு.
அது மட்டுமா, அவள் வேலி புள்ளண்ணம் பெஞ்சா இருக்கிறாள். கை மாத்தா போய் காசு கேட்டா அஞ்ச கேட்டா 10 கேட்டா 15 தருவான் மச்சான், திருப்பி தர கதை மட்டும் வச்சிடாதன்னு சொன்னாள். இப்ப தந்த காசையும் கேட்டு அதுக்கு வட்டியும் கேட்கிறானே மனுஷா.
இங்க வா இங்க வா இங்க வா இங்க வா. இதுவும் எனக்கு நல்லா தெரியும் கண்டு. இப்படித்தான் நான் ஒருக்கா போயவே. இங்க வா, சொல்றதை கேளப்பா, சொல்றதை கேளு.
அவளுகளெல்லாம் அவளுகளோடெல்லாம் இவ்வளவு சந்தோஷமா இருந்து போட்டேன். இப்ப அவள ரோட்டு வழியே இடுப்புல கத்திய சொறி கொடுத்துட்டு நான் வெளியில போனா குத்துறதை கண்டு.
இங்க வா, வேலை புள்ளையில மனுஷி செய்யற எனக்கு தெரியும். வேலு புள்ளைய கண்டே கண்டு ஆனைக்கோட்டையில கண்டு வா மச்சான் அவர் சம்மந்தியாக்குற பிளான் கண்டு ஆனைக்கோட்டையை கூட்டி கொண்டு போய் ரெண்டு பத்து கல் அடிச்சுட்டு அவற்றை பிளான் தந்த மூத்த மாளுக்கு ரெண்டாம் தரமா மடக்கிற பிளான் கண்டு. உனக்கு இதுகள் ஒன்றும் விளங்காது, நீ அது இதுகளெல்லாம் வேண்டினோன்னு இப்ப கேவலமா போச்சுன்னு நீ கதைச்சு கண்டு நிற்கிற.
அதுதானே நீ, அதுதானே அவனோட சேர்ந்து குடிச்சு போட்டு இந்த வீட்டுல வந்து நீ என்னோட ரீல் பழகுற பழகு என்ன, அதுதானே என்ன இவ்வளவு மோசப்படுத்துற நீ ராவையில போ.
இங்க வா இங்க வா, நான் ரில் பழகினன் என்ன பழகினன் அது கதையை விடப்பா. நடந்தது நடந்து முடிஞ்சது. இனி நாம புள்ளைய சந்தோஷமா கூட்டிக்கொண்டு வருவோம். ஒரு இறங்கி வாப்பா, இறங்கி வா.
நீ சொல்ற மாதிரிக்கு பார்த்தா உண்ட மகனை கூப்பிட்டு நான் திரும்பவும் நல்ல ஒன்றியமாக குடும்பம் நடத்துவேன் உண்மையா?
அப்படி தலப்ப செய்ய அப்பத்தான் நாலு ஊர் உலகத்துல நம்ம மதிப்பாங்க கண்டு.
3 மாசமா பச்சை தண்ணி வாயில படாம விரதம் பிடிச்சு கொண்டிருக்கிறேன். ஏன் எந்த புள்ள போயிட்டானே என்று பாசம். அவள் இருக்காள். அவள இந்த மகன் ராமச்சந்திரன் இப்படி ஒரு காரியத்தை செய்ய மாட்டான். அந்த சிறுக்கி அந்த குஜக்கு என்ற பிள்ளை மருந்து போட்டு வாசைக்கு போட்டான்.
இங்க வா இங்க வா இங்க வா இங்க வா இங்க வா. நல்லம்மா, அங்க மருந்து மாயம் ஒரு மயக்கின விளையாட்டு கிடையாது. நம்ம பேடியன் தான் அங்க விரும்பி போய் மயங்கிட்டான்.
அவளு தெரியாதா எனக்கு?
இங்க வா, அவளவ மயக்க இல்லையப்பா.
அவளை நான் நடுக பாக்குறதா இந்த ரோட்டால போகல, சைக்கிள் ஓடி போவாள் இதுக்கு முன்னால. அப்படி இருக்கக்குள்ள நான் சொல்றது, அடே தம்பி இவளை பார்க்காத, இவளோட 3 வயதுக்கு மூத்தவள் மகனே, ஒரு பக்கம் ஒதுங்கி நெல்லு. அம்மா பேசிருக்கிற நல்ல சீரத்தோட, நல்ல மாலை காப்பு வீடு வளவு சீரத்தோட, நல்ல சிரமான மோட்டர் ஆட் வேண்டி தாரன்னு சொல்லியிருக்கிறான். அவ்வளவு சீரத்தோட நான் என்ற பிள்ளைய அவள் வேலு பிள்ளை பஞ்சாயத்து கட்டி கொடுத்திருந்தா இப்ப நான் இவ்வளவு சந்தோஷமா இருந்திருப்பேன்.
இங்க வா இங்க வா, உண்ட புள்ளைய நீ விக்கியாப்பா போற, விக்கியா விக்கியாடி போற
வெறும் கழுத்தோட வச்சிருக்கிறான் இமிட்டேஷன் மாலையோட.
சரி சரி, நீ அவனை என்ன வித்து வித்து என்ன சிவிக்கியா போற? சரி, அவன் போயிட்டான் 3 மாசத்தால. இப்ப நமக்குன்னு ரொம்ப கஷ்டப்பாடு. என்ன செய்யறது? இனி அவன் புள்ளையர் சீவியத்திலே நாம இருந்துட்டோம். எந்த பெஞ்சினா ஒரு வெத்தில பார்க்க வேண்டாம் காணாது இந்த நாளையில.
கிழவியும் கிழவனும் மாரிலாம் பொறுத்து போ. அது கொஞ்சம் படித்தவங்க, நீ தான் கொஞ்சம் எதையும் பொறுத்து போகணும். என்ன கேட்டால் கிழவியும் கிழவனும் கொஞ்சம் பள்ளஞ்சீல கிளிவேன், புரு புரண்டு கிழிவினம். நீ கொஞ்சம் பொறுத்து வந்தோன்னா கப்பன்னு காலில் விழுந்துரு. இல்லை வந்து ஆசீர்வாதம் பண்ணு.
இங்க பாருங்க, நான் கட்டின கணவன் என்ற முறையில உங்களோட காலில் விழுந்து நான் ஆசீர்வாதம் பண்ண நான் தயாரா இருக்கேன். ஆனா மற்றவங்களோட காலில் விழுந்து ஆசீர்வாதம் பண்ற அளவுக்கு நான் ஒன்றும் குறைஞ்சவள் இல்லை.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, யாரும் யாருட காலிலையும் விழாத இங்க. சைமன் இங்க வா, எடுபட்டிய எடு.
என்னய்யா அப்பா
இங்க ராமச்சந்திரன் இங்க வா, இங்க வா, புள்ளைய கூட்டிக்கொண்டு உள்ளே போ. இங்க வா, இங்க வாங்க, இஞ்சால வா, இஞ்சால வா, பனி இஞ்சால வா, இஞ்சால வா. இங்க ஒருத்தர் யாரும் யார்கிட்ட காலிலே விழாதீங்க. எடுபட்டிய எடுபட்டிய. என்ன என்ன என்னடிய பண்ணி புற மூஞ்சிய வச்சுட்டு என்ன எடுக்க வண்டிய.
இங்க கொஞ்சம் வாங்க.
என்னப்பா என்னப்பா
இங்க கொஞ்சம் வாங்கன்றான்.
என்னப்பா என்ன பிள்ளை?
சரி, உங்களை இல்ல, இங்க கொஞ்சம் வாங்க.
என்ன உள்ள கூப்பிட்டு நீங்களே
உங்களை கூப்பிட நான் அவரை கூப்பிட்டேனா? இங்க கொஞ்சம் வாங்க, இங்க கொஞ்சம் வாங்க.
என்னப்பா என்னப்பா?
இங்க பாருங்க, வந்து 5 நிமிஷம் ஆகல உங்களோட வீட்டை வந்த உடனே உங்களோட அம்மா கூப்பிட்ட உடனே கட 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 கடன்னு அவங்க பின்னாலே போறீங்க. நான் ஒருத்தி மலை போல இருக்கிறேன், என்னை பற்றி கொஞ்சம் நினைச்சீங்களா?
அது இல்லையம்மா, அப்பா அம்மா கண்டுடனே ஒரு சின்ன பாசம் தான்.
சும்மா போ, சும்மா போங்க. என்னோட
வயது போனாக்களை நாங்கள் எப்பவும் அணைச்சி வச்சுக்கோமாம்மா. வாக்கி உங்களுக்கு இதெல்லாம் விளங்க இல்லை, அட்ஜஸ்ட் பண்ணி போவோம் ப்ளீஸ்.
பாம்புக்கு தலையும் காட்டப்படா, மீனுக்கு வாழையும் காட்டப்படான்னு சொல்லுவாங்க. இங்க பாருங்க, என்னோட இந்த 3 மாத காலமும் என்னக்குள்ளேயே இருந்தீங்க. இப்ப வந்த உடனே மாதிரி மாறுறீங்க.
இல்லை அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, தெரியாதா வயது போனாலும் ஐஸ் இதெல்லாம் ஐஸ் ஆகி பின்னால் கொண்டா போயிட படத்துல திரும்பி வந்துட்டேன். எந்த வாழ்க்கை தான் எனக்கு முக்கியம்.
சரி சரி, இங்க பாருங்க, இந்த ஓட்ட வீட்டுல உங்களுக்கும் எனக்கும் எந்த ரூம் அரேஞ்ச் பண்ணி இருக்குது? இந்த வீட்டுல உங்களுக்கும் எனக்கும் எந்த ரூம் அரேஞ்ச் பண்ணி இருக்கும் போது அதை கேளுங்க, அப்புறம் பின்னால போகலாம்.
ஆமா.
பிள்ளை பிள்ளை என்ன பிள்ளை வேண்டி ரூம் அரேஞ்ச் பண்ணிருக்கா. இத வச்சு இல்ல இது நல்லா கைலாண்டி கொடுத்துரு இல்லையா அப்பா? இந்த வீட்டுல நான் தனியா கிடந்து புலம்பிக் கொண்டிருக்கிறது.
என்ன நடந்து போச்சு?
ஐயோ என்ன நெஞ்சடைச்சிரு போல இருக்குது அப்பா.
என்ன நடந்து போச்சு? இங்க வா, இங்க வா, இங்க வா.
நான் இந்த விஷயத்தை யார்கிட்ட சொல்லி அழட்டும்?
என்ன நடந்து போச்சுன்னு நீ கத்து கண்டிருக்கிற? என்ன நடந்து போச்சு சொல்லு சொல்ல.
என்னத்தை பேசட்டும் மனுஷா?
சொல்லு, பேசு பேசு.
எனக்கு வாயால சொல்றது கூசுதே மனுஷா.
கூசுதா உனக்கு? இது இந்த வீட்டுல நடக்கிறதெல்லாம் இப்ப கொஞ்ச நாளா எனக்கு என்னன்றே புரியுது இல்லை கண்டு.
அங்க வச்ச சாமான் அங்க இருக்குது இல்ல, இங்க வச்ச சாமான் இங்க இருக்குது இல்ல, வச்சு வச்சு
உனக்கு வேணும் அப்பா. உனக்கு கத்து இந்த வீட்டுல பூரா கத்து எந்த நேரம் அவளோட சண்டை பிடிச்சு கண்டு உனக்கு தொண்டையும் கட்டி போச்சு கண்டு. உனக்கு வேணும், உனக்கு வேணும் கண்டு. இது
எந்த கதையை கேட்க போறியா இல்லையா?
கேளு, சரி, சொல்லி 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 சொல்லு சொல்லு.
அங்க வச்ச சாமான் அங்க இருக்குது இல்ல, இங்க வச்ச சாமான் இங்க இருக்குது இல்ல. படுக்கு படுக்க போட்டு உடைக்கிறாள். ஏன் நீ உடைக்கிறான்னு கேட்டா ஹோம் சயின்ஸ் படிச்சாளா மட்டும் சொல்றாளே மனுஷா.
இங்க படிச்ச புள்ளையப்பா, பல இடங்கள்ல போன புள்ள அவள் பல வேலைகள் செய்வாள். அதெல்லாம் பொறுத்து போக வேண்ட நீ.
ஓடியாங்களே, இந்த வீட்டு நடக்க புதன் கேட்க யாருமே இல்லையா? நான் அனாதை இந்த வீட்டுக்கு வந்தவன் தானே, என்ன போட்டு படுத்துற பாரு கொஞ்சமா நெஞ்சமா. ஐயோ பக்கத்து வீட்டு பார்வதியக்கா, ஐயோ முன் வீட்டு முத்தமாக்கா, ஐயோ சாந்தாக்கா, லட்சுமி அக்கா, பவளக்கா, ஐயோ ருக்குமணி அக்கா, ஐயோ என்னப்பா எங்க போயிட்டியே?
என்னப்பா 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 நடந்தது? என்ன நடந்தது?
என்ன அப்பா நடந்ததா? நீங்க ஒரு மனுஷனா? நீங்க
என்ன மனுஷன் தானே சொல்லு.
இந்த வீட்டுல கொண்டு என்ன இருக்க வச்சு போட்டு என்ன கூத்துல நீங்க காட்டுறீங்க?
என்னப்பா என்ன நடந்தது சொல்லுங்க.
ஐயோ அப்பா, அங்க வச்ச சாமான் அங்க இல்ல, இங்க வச்ச சாமான் இங்க இல்ல, வச்ச சாமான் வச்ச இடத்துல இல்ல.
என்னன்னு பார்த்தா உங்களுக்கு தெரியும், நான் வயிறுல குறைஞ்சவள். நான் ஏதோ எனக்கு விருப்பமான அதுகளை புருஷ வச்சு அதுகள் இதுகள்னு சொல்லிட்டு கட்லட் செய்து சாப்பிடுவேன். எல்லாத்துக்குமே உப்பு அள்ளி போட்டு போட்டு வச்சிருக்கோம் இந்த வீட்டுல. நான் சாப்பிடுற சாமான எல்லாம் உப்பு, எதை தொட்டாலும் கூடாது. இதெல்லாம் எங்க இருந்து வருது? இந்த சதித்திட்டம் யாருக்கப்பா? இந்த சதித்திட்டம் யாருக்கு?
அது இந்த சைமன் வேலைக்கா அப்படின்னு ஏதாவது செய்தவனமா அதை குறைக்க அது சைமன் செய்த வேலையாக்கும் பொறுங்கோவன்.
சரி, அதெல்லாம் போகட்டும். நாம் இந்த வீட்டுக்கு வந்த நாள் தொட்டு ஒரே மரக்கறியும் சோறும் மரக்கறியும் சோறுமா சாப்பிட்டு சாப்பிட்டு என்னால இயலாது. நான் பிள்ளைத்தாச்சிக்கு என்ன மரக்கறி கொடுக்க வேணும் என்ன மரக்கறி கொடுக்க கூடாதுன்னு கூட கொஞ்சம் கூட விளம்பம் கட்டது. அம்மா முட்டை கள்ளியல்
ஆமா ஆமா போறமா போறோம்.
இங்க பாருங்க, நான் இப்ப உங்க அம்மாவை கல்லின்னு சொன்னானா?
இல்ல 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 இல்ல.
நான் கல்லின்னு சொன்னானா? நான் உங்க அம்மா பார்த்து பாத்தீங்களா? அவதான் கள்ளி கல்லிண்டப்பா கத்தி கொண்டு வர. நீங்களே சொல்லுங்க பையன்.
சரி சரி அம்மா போறம்மா. ஒரு மணி வேலை கொடுத்தனே போமா போமா. அவன் ஒண்ணு உங்களை சொல்ல உங்களை ஆமா ப்ளீஸ்.
பத்துறாவாயே பத்துறாவாயே போடாங்களே. ஏய் நீ கலிரி, உண்ட கோமா கலிரி, உண்ட கோப்பம் கலிரி, பத்து மணி சவாயே.
மாமியார் மருமகள் சண்டை முடிய போகின்றது.